Tamil Oli நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். இருபத்தி ஓராம் தேதி பேரணியில் மஹிந்த வெளியான அறிவிப்பு. மஹிந்தவால் தயார்படுத்தப்பட்ட பிக்குகள் சிக்கிய முக்கிய ஆதாரம். இரவில் இலங்கையை உலுக்கிய துப்பாக்கிச் சூடு, பலியான தம்பதி குறித்து வெளியான அதிர்ச்சி தகவல். காணாமல் போன இராணுவ வீரர் சடலமாக மீட்பு. அட்டைப்பெட்டி உற்பத்தி தொழிற்சாலையில் தீ விபத்து. மாத்தறை மாவட்ட மக்களுக்கு விடுக்கப்பட்டுள்ள அவசர எச்சரிக்கை. கட்டுநாயக்கவிலிருந்து திருப்பி அனுப்பப்பட்ட விமானங்கள். யாழில் கடன் சுமையால் உயிர் மாய்த்த இளைஞன். சிவனொளி பாதமலை செல்பவர்களுக்கு விடுக்கப்பட்ட முக்கிய எச்சரிக்கை. தொடர்வன விரிவான செய்திகள். எதிர்வரும் இருபத்தி ஓராம் தேதி ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன தலைமையிலான எதிர்க்கட்சிகளால் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ள பேரணியில் ஏராளமானோர் பங்கேற்க உள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. அதன்படி முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவும் இதில் கலந்து கொள்ள உள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. தனது பிறந்த நாளை முன்னிட்டு ஆசீர்வாதம் பெற கண்டியில் உள்ள புனித தலதா மாளிகைக்கு சென்ற முன்னாள் ஜனாதிபதி ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே இவ்வாறு தெரிவித்துள்ளார். நிகழ்வில் உரையாற்றிய முன்னாள் ஜனாதிபதி தற்போதைய அரசாங்கத்தால் மேற்கொள்ளப்படும் மக்கள் விரோத நடவடிக்கைகளை எதிர்கொள்ள மக்களை அணிதிரட்ட வேண்டும் என்று தெரிவித்துள்ளார். திருகோணமலை புத்தர் சிலை விவகாரம் தற்போது பேசுபொருளாக உள்ள நிலையில் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்சவின் சமூக வலைதளங்களில் வெளியான சில புகைப்படங்கள் மேலும் இந்த விடயத்தை பூதாகரமாக்கியுள்ளது. இந்த புத்தர் சிலை விவகாரத்தில் இருபத்தி ஓராம் திகதி அரசாங்கத்திற்கு எதிராக நடைபெறவுள்ள பேரணிக்கான சதித்திட்டம் உள்ளதாகவும் சில தகவல்கள் வெளியாகியுள்ளன. திருகோணமலை புத்தர் சிலை விவகாரத்தின் போது ஒரு பௌத்த துறவி போலீசாரை அறைந்த காணொலியொன்று வெளியாகியிருந்தது. இந்த நிலையில் குறித்த பௌத்த துறவி வைத்தியசாலையில் அனுமதி பெற்றுள்ளதுடன் அவருக்காக நாமல் ராஜபக்ச தரப்பினர் பேசி வருகின்றனர். இந்த நிலையில் அம்பிட்டிய சுமணரத்ன தேரர் வெளியிட்ட காணொலியில் நாங்கள் ராஜபக்ச அணியினர், ராஜபக்ச பீடத்தைச் சேர்ந்தவர்கள் என்று குறிப்பிடுகின்றனர். ராஜபக்சர்களுக்காகவே காவியுடை அணிந்தவர்கள் என்று குறிப்பிடுகின்றார். அதன் மூலம் இவர்களின் நிலைப்பாட்டை அறிந்து கொள்ள முடிகின்றது என கூறப்படுகின்றது.
தங்காலை உணாகூருவ வாவிக்கு அருகிலுள்ள வர்த்தக நிலையம் ஒன்றில் நேற்று இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டில் தம்பதியினர் உயிரிழந்தனர். குறித்த தம்பதி உயிரிழந்த சம்பவம் தொடர்பான விசாரணைகளில் பல்வேறு விடயங்கள் கண்டறியப்பட்டுள்ளன. இந்த நிலையில் சுட்டுக் கொல்லப்பட்ட இருவரும் வெளிநாட்டில் வசிக்கும் போதைப்பொருள் கடத்தல்காரர் ஒருவரின் நெருங்கிய உறவினர்கள் என்று போலீசார் தெரிவித்துள்ளனர். மீடியாகுட கிரலகவெல பகுதியில் ஒரு பெண் சுட்டுக் கொல்லப்பட்ட இருபத்தி நான்கு மணி நேரத்திற்குள் இந்த துப்பாக்கிச் சூடு நடந்துள்ளது. தங்காலை துப்பாக்கிச் சூட்டில் உயிரிழந்த இருவரும் அறுபத்தி எட்டு ஐம்பத்தி ஒன்பது வயதுடையவர்கள் என தெரிய வந்துள்ளது. துப்பாக்கிச் சூடு நடந்த இடத்திலிருந்து சுமார் இரண்டு கிலோமீட்டர் தொலைவில் கைவிடப்பட்ட நிலையில் துப்பாக்கிச் சூடு நடத்தியவர்கள் செலுத்தி வந்த உந்துருளி நேற்று போலீசாரால் கண்டுபிடிக்கப்பட்டது. சீனி மோதர மற்றும் தங்காலையில் மூன்று பாரவூர்தியிலிருந்து பாதுகாப்பு படையினரால் கைப்பற்றப்பட்ட போதைப் பொருள் உணகுருவ சாந்தவிற்கு சொந்தமானது என்பதும் தெரிய வந்துள்ளது. மேலும் போதைப்பொருள் தொடர்பான தகராறின் அடிப்படையில் இந்த துப்பாக்கிச் சூடு நடத்தப்பட்டிருக்கலாம் என்று போலீசார் சந்தேகிக்கின்றனர். இருப்பினும் துப்பாக்கிச்சூடு நடத்திய தரப்பினர் யார் என்பது இன்னும் உறுதிப்படுத்தப்படவில்லை என்றும் போலீசார் தெரிவித்தனர். வீரவில ஏரிக்கு சென்று காணாமல் போன இராணுவ வீரரின் சடலம் நேற்று மதியம் கண்டெடுக்கப்பட்டுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்தனர். கெமுனு படைப்பிரிவைச் சேர்ந்த வீரவில விடுமுறை விடுதியில் பணிபுரியும் இந்த இராணுவ வீரர் நேற்று முன்தினம் மாலை வீரவில ஏரிக்கு செல்வதாக கூறி சென்றிருந்தார். அவர் திரும்பி வராததால் நேற்று காலை வீரவில காவல்துறையிடம் அவர் காணாமல் போனதாக மற்றொரு இராணுவ வீரர் முறைப்பாடு அளித்தார். இதனை அடுத்து காவல்துறையினர் நடத்திய தேடுதலில் அவர் சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். இறந்தவர் வலப்பனை கும்புக்கே வெலவைச் சேர்ந்த பதினெட்டு வயதுடைய கே டி அஜித் பெமரத்ன என அடையாளம் காணப்பட்டுள்ளார். சம்பவம் தொடர்பில் காவல்துறையினர் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். கடுவலை ரணால பகுதியில் உள்ள அட்டைப்பெட்டி உற்பத்தி தொழிற்சாலையின் களஞ்சிய சாலையில் தீப்பரவல் ஏற்பட்டுள்ளது. இன்று காலை ஏற்பட்ட இந்த தீப்பரவலில் தொழிற்சாலைக்கு பாரிய சேதம் ஏற்பட்டுள்ளதாக நவகமுவ போலீசார் தெரிவிக்கின்றனர். கொழும்பு மற்றும் கோட்டை மாநகர சபைகளுக்கு சொந்தமான தீயணைப்படையினர் இந்த தீப்பரவலை கட்டுப்படுத்த நடவடிக்கை எடுத்துள்ளனர். குறித்த தீப்பரவலுக்கான காரணம் இதுவரை கண்டறியப்படவில்லை எனவும் சேதம் தொடர்பான மதிப்பாய்வுகளும் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாகவும் போலீசார் குறிப்பிட்டுள்ளனர்.
மாத்தறை மாவட்டத்தில் சிக்குன்குனியா நோய் வேகமாக பரவி வருவதாக சுகாதார அதிகாரிகள் சங்கம் தெரிவித்துள்ளது. டெங்குவின் அதிக ஆபத்துடன் இணைந்து இந்த நோய் பரவல் ஏற்பட்டுள்ளதாக அதன் தலைவர் நிஜித் சுமணசேன தெரிவித்துள்ளார். இந்த இது குறித்து மேலும் பேசிய சுகாதார அதிகாரிகள் சங்கத்தின் தலைவர், தற்போது இலங்கையில் மழைக்காலம் பெய்து வருகிறது. இந்த ஆண்டு டெங்கு அதிக ஆபத்தில் உள்ளது. அந்த சூழ்நிலையில் டெங்குவை விட மக்களை மிகவும் துன்பப்படுத்தும் நோய்கள் மாத்தறை பகுதியில் இருந்து பதிவாகி வருகின்றன. குறிப்பாக மாத்தறை பகுதியில் சிக்குன்குனியா நோய் மிகவும் தீவிரமாக பரவி வருகிறது. கடந்த காலத்தில் இந்த நோய் நாரகன்பட்டிக்கு அருகிலுள்ள கொழும்பு பகுதியில் இருந்தது. ஆனால் அது கட்டுப்படுத்தப்பட்டது. இந்த நோய் பல மாதங்களாக மாத்தறை பகுதியில் பரவி வருகிறது. மேலும் இந்த சூழ்நிலையில் நோயை கட்டுப்படுத்துவது மிகவும் முக்கியமானது. குறிப்பாக டெங்கு கொசுவை போன்ற கொசு இனமே இந்த சிக்குன்குனியாவின் முக்கிய பரவலுக்கு காரணமாகும் எனவும் தெரிவித்துள்ளார். கட்டுநாயக்க விமான நிலையத்தில் தரையிறங்கவிருந்த ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸின் மூன்று விமானங்கள் மத்தள ராஜபக்ச சர்வதேச விமான நிலையத்திற்கு திருப்பி விடப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. கட்டுநாயக்க பகுதியில் இன்று காலை நிலவிய கடுமையான பனிமூட்டம் காரணமாக குறித்த விமானங்கள் பாதுகாப்பாக திருப்பி அனுப்பப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. மும்பை, ரியாத் மற்றும் குவாங்சோவிலிருந்து வருகை தந்த மூன்று விமானங்களே இவ்வாறு திருப்பி அனுப்பப்பட்டுள்ளதாக குறிப்பிடப்படுகின்றது. கட்டுநாயக்க பண்டாரநாயக்க சர்வதேச விமான நிலையத்தில் நிலவிய கடுமையான பனிமூட்டம் பார்வை திறனை குறைத்ததால் இவ்வாறு திருப்பி அனுப்பப்பட்டதாக விமான நிலைய அதிகாரிகள் தெரிவித்தனர். இந்த நிலையில் விமான போக்குவரத்து கட்டுப்பாடு அதிகாரிகள் பாதுகாப்பு முன்னெச்சரிக்கையாக தரையிறங்குவதை தற்காலிகமாக தடை செய்ய நேரிட்டது என்று சுட்டிக்காட்டினர். விமானம் தரையிறங்குவதற்கு பாதிப்பாக இருந்த பனிமூட்டமான நிலைமை நீங்கி தற்போது சீரான வானிலை தென்படுவதாக கூறப்படுகின்றது. யாழில் இளைஞன் ஒருவர் தவறான முடிவெடுத்து உயிர் மாய்த்துள்ளார். குறித்த சம்பவம் நேற்று பண்டத்தரிப்பு பகுதியில் இடம்பெற்றுள்ளது. அளவெட்டி பகுதியைச் சேர்ந்த ஆ கச்சிந்தன் வயது இருபத்தி எட்டு என்ற இளைஞரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். குறித்த இளைஞன் பண்டத்தரிப்பு பகுதியில் உள்ள தந்தையின் வர்த்தக நிலையத்தில் பணிபுரிந்து வருகின்றார். நேற்று காலை அந்த வர்த்தக ஸ்தாபனத்தின் களஞ்சிய சாலையில் தூக்கிட்டு உயிர் மாய்த்துள்ளார். அவரது சடலம் மீதான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி ஆ ஜெயபாலசிங்கம் மேற்கொண்டார். கடன் சுமை காரணமாக குறித்த இளைஞன் உயிர் மாய்த்ததாக மரண விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது.
சிவனொளி பாத மலைக்கு செல்லும் யாத்ரீகர்கள் மிகவும் அவதானமாக செல்லுமாறு நல்லதண்ணி போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி வேண்டுகோள் விடுத்துள்ளார். நுவரெலியா மஸ்கெலியா பிரதேச சபைக்கு உட்பட்ட பகுதிகளில் மதிய வேளையில் கடந்த சில நாட்களாக கனமழை பெய்து வருகிறது. இதன் காரணமாக சிவனொளி பாதமலை பகுதியில் உள்ள படிகளில் அதிகளவில் மழை நீர் வருவதால் சிவனொளி பாதமலைக்கு செல்லும் யாத்ரீகர்கள் மிகவும் அவதானமாக செல்லுமாறு நல்லதண்ணி போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி வேண்டுகோள் விடுத்துள்ளார். அவர் மேலும் குறிப்பிடுகையில், உள்நாட்டு வெளிநாட்டு உல்லாச பயணிகள் அதிகளவில் சிவனொளி பாதமலைக்கு செல்வதை காணக்கூடியதாக உள்ளது. அவ்வாறு செல்லும் யாத்ரீகர்கள் மிகவும் அவதானமாக மலைக்கு செல்ல வேண்டும். இல்லாவிடில் மழை பெய்து வரும் வேளையில் சிவனொளி பாதமலைக்கு செல்வதை தவிர்க்க வேண்டும் என கேட்டுக்கொண்டுள்ளார். அத்துடன் சியத்த கங்குல ஓயாவில் மழை பெய்யும் வேளைகளில் நீராட வேண்டாம் எனவும் கேட்டுக்கொண்டுள்ளார். இத்துடன் தமிழொலியின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.